Hi friends, welcome to Trending Cine Newzz. விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சிந்து பைரவி சீரியலோடைய ப்ரோமோ வந்து இன்றைக்கி 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் திரவியம், ரவீனா, இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னட சீரியல் ஆக்டர் பவித்ரா, இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த சீரியலில் இருக்காங்க. இந்த சீரியலுக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்ட்டு ரொம்பவும் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நடிகை பவித்ரா திரவியமை துரத்தி துரத்தி லவ் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வச்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் கதையை அடிப்படையாக கொண்ட ஒரு சீரியலாக தான் இருக்க போகுது அப்படின்னு தெரிய வருது. இதுக்கு முன்னாடி சிந்து பைரவி அப்படின்ற டைட்டிலில் வந்துட்டு சீரியல் பயங்கர ஹிட் ஆனதால் இந்த கதைக்களமும் வந்து கிட்டத்தட்ட ஒத்துப்போகுது. அதனால் இதுக்கும் வந்து இதே சிந்து பைரவி அப்படின்ற டைட்டிலில் வச்சுருக்காங்க. ஆனால் டேக்லைன் மட்டும் கச்சேரி ஆரம்பம் அப்படின்ட்டு சேர்த்துருக்காங்க. இந்த டைட்டிலில் கச்சேரி ஆரம்பம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறதால நடிகை பவித்ராவுடைய கேரக்டர் வந்துட்டு ரொம்பவும் குறும்புத்தனமான கேரக்டராக இருக்க போகுது அப்படின்ட்டு தெரியுது. இதுக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ரவீனாவுடைய கேரக்டர் ரொம்ப சைலண்ட்டாகவும் காட்டியிருக்காங்க. இந்த சீரியலோடைய லவ் ட்ராக்கை வந்து எந்த மாதிரி கதையாக கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக்டர் திரவியம், நடிகை ரவீனா இவங்களுடைய ஆக்டிங் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பழைய சீரியல்களில் நிறைய பார்த்துட்டோம். ஆனால் இப்போ புதுசாக நடிக்க வந்திருக்க பவித்ராவுடைய கேரக்டர் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்களுடைய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கவும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த சீரியலில் யாரெல்லாம் வந்துட்டு இன்னும் ஆக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்துட்டு அடுத்த வர வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த சீரியலுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத இந்த கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.